Hi friends, welcome to Yashikar. உண்மையாக இது கொஞ்சம் வருத்தம் தான். சடனாக வந்து six thirty six o'clock time ஸ்லாட்டில் வந்து நல்ல ஒரு டிஆர்பி வாங்கிட்டு இருந்த ஒரு சீரியல் சடனாக வந்து த்ரீ ஓ கிளாக் கொண்டு போய் போட்டு அந்த சீரியலோட டிஆர்பி ரொம்ப டவுன் ஆகிட்டு கொஞ்ச நாள் முன்னாடி தான் அந்த சீரியல் வந்து லான்ச்சே பண்ணாங்க. அதுக்குள்ளே சீரியல் எண்டு அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தத்தை கொடுத்தது அப்படின்னு தான் சொல்லணும். எஸ், நம்மளோட விஜய் டிவியில் கொஞ்ச நாள் முன்னாடி லான்ச் ஆன பூங்காற்று திரும்புமா இந்த சீரியல் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு, பெரிய ஒரு வரவேற்போடு தான் வந்து சீரியல் லான்ச் பண்ணாங்க. நல்லா தான் இருக்குது சீரியலுமே. இந்த சீரியல் வந்து வர ஜனவரி தேர்டோட மூணு மணிக்கு வந்து சீரியல் வந்து எண்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு அஃபிஷியலான கன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. கேட்ட உடனே பயங்கர ஷாக்கு, என்னடா அதுக்குள்ளே சீரியலை எண்ட் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு. நான் கூட டைம் சேஞ்ச் ஏதாவது இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தேன். சுட்டுமொழி சுடரை சீரியலை வந்து ப்ரைம் டைம் எதிர்பார்த்தேன். ஏன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரி, கண்டிப்பாக ப்ரைம் டைம் வந்தால் நல்லா போகும் அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் த்ரீ ஓ கிளாக் டைமில் வந்து லான்ச் பண்ணுறாங்க. ஓகே, ஏதோ ஒரு காரணம், எல்லாத்துக்கும் ஒரு ரீசன் அப்படின்ற மாதிரி வர ஃபிஃப்த் அன்னைக்கிலேருந்து நம்மளோட சுட்டுமொழி சுடரே த்ரீ ஓ கிளாக் வந்து லான்ச் ஆக போகுது. இதுக்காக பூங்காற்று திரும்புமா சீரியலை வந்து என் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது பூங்காற்று திரும்புமா சீரியல் வந்து என் பண்ணது அப்படின்ட்டு. ஒன் ஓ கிளாக் டைம் ஸ்லாட்லாம் ஃப்ரீயாக தானே இருக்குது, அந்த டைம் ஸ்லாட்லாம் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விட்டுருக்கலாமே, ஏன் சீரியலை வந்து என் பண்ணணும் அப்படிங்கிறது. ஓகே தான், மற்ற சீரியலை கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு நார்மலான ஒரு டிஆர்பி தான், டூ ப்ளஸ் டிஆர்பி தான் வாங்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச சமீர் அண்ட் சோபனா பண்ணிகிட்டு இருக்காங்க சீரியல். சீரியல் வந்து எண்ட் ஆகுது, வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்.